ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் அது எப்படி இருக்குது அப்படின்னு அதுக்கு பல க்ரைட்டீரியா வச்சுருக்காங்க. ரேட்டிங்ஸ் என்னென்னலாம் ஃபுல்ஃபில் பண்ணால் அதுக்கு இவ்வளோ மார்க் கொடுக்கறது அப்படின்னு. இந்த ரேட்டிங்ஸ் கொடுக்கறதுக்குன்னே சில நிறுவனங்கள் இருக்கிறது. ஃபினான்ஷியல் ஜெயின்ஸ் இருக்காங்க. அவங்க இதெல்லாம் பார்த்து பல தரவுகளை டேட்டாக்களெல்லாம் வச்சு, நாம் பெருந்தல வெளிநாடுகள் சொல்லியிருக்குங்கிறதுனால ஏற்றுக்கக்கூடிய அவசியம் இல்லை, நம்ம நிதர்சனமாக ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடியதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட இதற்கான ஆய்வுகளை செய்யக்கூடிய ஒரு சில நிறுவனங்கள், அது வெளிநாட்டு நிறுவனங்கள் இருக்குது. அவங்க அந்த தரவரிசையை ஒவ்வொரு ஆண்டுகளும் அவங்க சொல்கிறாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா மூடி அப்படின்னு ஒன்று இருக்குது, ஒன்று ஃபிட்ஜ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்குது. இவங்கெல்லாம் குளோபல் எக்கனாமிக் க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு அவங்க ஒரு மார்க் கொடுப்பாங்க. இந்த மூடி மற்றும் ஃபிட்ஜ் இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த இந்தியாவுடைய பொருளாதாரம் வந்து ஒரு நிலையான பொருளாதாரம் இருக்கிறது, ஒரு பெரிய அளவு ஃப்ளக்சுவேஷன் இல்லை. காரணம் வந்து இங்கே ஸ்திரமான அரசு இருக்கிறது. இந்த அரசுக்கு எதிராக பெரிய ஒரு சின்ன லெவலில் தூண்டக்கூடிய விவசாய போராட்டம்னு அங்கங்கே நடந்தால் கூட பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்போ ஏதோ இல்லை, லா அண்ட் ஆர்டர் நல்லா இருக்குது. பிறகு உற்பத்தி இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும் பொழுது நிலையான ஒரு பொருளாதாரம் இருக்கிறது அப்படிங்கிறது. அதை தாண்டி S&P அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அவங்க வந்து ஒரு அப்கிரேட் பண்ணி இன்னொரு லெவலுக்கு போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்டேபிளாக இருக்கிறது இந்திய பொருளாதாரம் என்பதை தாண்டி இது பாசிட்டிவ் அப்படிங்கிற ஒரு சைனை நோக்கி இது போகுது. அதுக்கு காரணம் இங்கே நிலையான பொருளாதாரம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டுடைய செலவினங்கள், இன்வெஸ்ட்மெண்ட், கவர்மெண்ட்டே பல விஷயங்களை மிக சிறப்பாக செயல்படுத்துகிறாங்க. மேனுஃபேக்சரிங் நல்லா இருக்குது. அதை தாண்டி கமிட்மெண்ட்டான ஒரு கவர்மெண்ட் இருக்குது, ஒரு இலக்கு வச்சுட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு அரசு இருக்குது அப்படின்னு அவங்க அதுக்கான தரவுகளை சொல்கிறாங்க. ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்க, அதற்கு எங்களுக்கு கைடிங் ஃபோர்ஸாக இருக்கக்கூடியது ஒரு டெசிஷன் மேக்கிங், ஒரு ஆளுமையுள்ள பிரதமர் இருப்பதனால தான் இதையெல்லாம் சாதிக்க முடிகிறது அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. இந்த செய்தியை அப்படி பார்க்குறேன்.
நீங்க சொன்ன S&P standards and poor என்று அந்த நிறுவனத்தினுடைய பெயர். உலகம் முழுக்க உள்ள பல்வேறு அமைப்புகள், நாடுகள் இதை பற்றிய இண்டெக்ஸ் ப்ரொவைடர், தரவரிசை தரவுகளின் அடிப்படையில் அது கிராஃப் எல்லாம் போட்டு ஆராய்ச்சி பண்ணி அவர் டேட்டா வந்து அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க சொன்னபடி ஒரு வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் சொன்னார் என்பதற்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்று சொன்னீங்க. அது நல்ல கருத்து. இருந்தாலும் இன்னொரு பக்கம் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம நாட்டுல இதுக்கு முன்பு வரை, இந்த மோடிக்கு முன்பு வரை இருந்த காங்கிரஸ் ஆட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம பத்திரிகையில படிக்கக்கூடிய செய்திகள் நமக்கு உண்மையை நினைச்சுக்குவோம். அந்த பத்திரிகையாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க, டெல்லியிலயோ பாம்பேலயோ ஒரு பெரிய ஒரு பங்களா வந்து சிட்டியில சென்டர்ல இருக்கும், எல்லா வகையான வசதிகளும் உங்களுக்கு இருக்கும். அந்த ராகுல் காந்தியோ, இதுக்கு முன்னால ராஜீவ் காந்தியோ, யாரோ பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க, மன்மோகன் சிங், சோனியா காந்தி, யாரோ வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா இந்த பத்திரிகையாளர்கள் கூட ஒரு ஜம்போ ஜெட்ல ஒரு 300 பேர் தனியாக கூட போயிட்டு இருப்பாங்க.
இன்டர்வியூவே ஃப்ளைட்டில் தான் நடக்கும்.
ஆமா, எல்லாமே நடக்கும். அப்படித்தான் ஒரு பெரிய குரூஸ் கப்பல் பயணம் மேற்கொள்வார்கள். எல்லா வகையான விருந்துகளும் உங்களுக்கு கிடைக்கும் எல்லா சமயத்திலும்.
அதான் இப்போ இந்த மோடி அரசு வந்த பிறகு தங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வியாக பல மீடியாக்காரர்கள் சொன்னது, ஒரு லிக்கர்லாம் எங்களுக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீயில் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்தது, அதில் இந்த ஆள் வந்து மண்ணள்ளி போட்டுட்டான் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார்.
ஆமா, மண்ணள்ளி போட்டார்னு வருத்தப்பட்டார்.
அதுவும் ஒரு பெண் ஊடகவியலாளர் சொல்லி வருத்தப்பட்டார்.
ஆமா, ஆகவே மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மாதிரி வசதிகள்லாம் கிடைக்கல என்று சொன்னோடனே பொங்கி எழுந்து பொறுமி தங்களுடைய கருத்துக்களை விஷத்தை கக்கி இதெல்லாம் செய்தாலும் கூட இதையும் தாண்டி சில தரவுகளின் அடிப்படையில் புள்ளி விவரங்கள் நாட்டினுடைய வளர்ச்சியை சுட்டி காட்டுகின்றன. அதுக்காக நான் சொல்ல வரேன். எதுவுமே பண்ணல பத்திரிகையாளர்கள், இந்த மாதிரிலாம் கவனிக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் சூழ்நிலை மாறி இருக்கிறது. இங்க வந்து நமக்கு தெரிஞ்ச யுவராஜ் சிங் தான் வந்து 6 பால் 6 சிக்ஸ் அடிச்சா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி இல்லை, எல்லா ஒவ்வொரு பால்லையும் வந்து சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரே ஆசாமி நம்முடைய ஸ்டாலின் தான்.
தினமும் சிக்ஸ் அடிக்கிறாரு.
இது வரைக்கும் அவர் எல்லாமே சிக்ஸர் தான், 4 கூட எதுவுமே கிடையாது என்று இந்த பத்திரிகைகள் எழுதி நம்ம படிச்சு நம்ம ஆமான்னு ஒத்துக்கணும். அதையும் தாண்டி 200 ரூபாய் கொடுத்தா அதுக்கு தனியாக ஊபிஸ் கூட்டம் வேற இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட பத்திரிகையாளர்கள் மீடியாக்களும் கை காட்டிய பிம்பப்படுத்தப்பட்ட தரவுகளை தான் இதுவரை நம்ம பார்த்திருந்தோம் தகவல்களாக. அதை தாண்டி டேட்டா வந்து அனலைஸ் பண்ணி அந்த டேட்டா பேஸ்ல ரிப்போர்ட் எடுத்து இதை சொல்லி கிராஃப் போட்டு இதுதான் உண்மையான நிலைமை என்று சொல்லக்கூடிய சர்வதேச தர நிர்ணயம் செய்யக்கூடிய பல அமைப்புகள் நம்முடைய நாட்டினுடைய தரத்தை சுட்டி காட்டக்கூடிய பொன்னான நாளாக இந்த மோடியின் ஆட்சி மட்டும்தான் இப்பொழுதுதான் அந்த மாதிரி செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதுல இது ஒன்று. நீங்க சொன்னீங்க, அழகா சொன்னீங்க, ஒரு பல கருத்துக்கள் சொன்னீங்க. நீங்க சொல்லும்போது ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப ரசிச்சேன். அதாவது ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பதற்கான உள்கட்டமைப்பு, இந்த உள்கட்டமைப்பு நம்ம ரோடு ரயில் சொல்றோம், போர்ட்டு, இதெல்லாம் உள்கட்டமைப்பு. அதே போல பொருளாதார ஸ்டேபிளா இருக்கணும்னா அதுக்கு சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவைப்படும். உதாரணமா பேங்கிங், நீங்க சொன்னபடி ஒரு கமிட்டட் ஒர்க் ஃபோர்ஸ், அந்த டைம் இலக்குக்கு முடிவு பண்ற, இலக்குக்கு முன்னாடியே முடிக்கிறது, விரட்டுறது, டிரான்ஸ்பரன்சி இன் சர்வீசஸ், கரப்ஷன், இந்த மாதிரி பல உள்கட்டமைப்பு, இதெல்லாம் பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான கட்டமைப்புகள். இவற்றையெல்லாம் மோடி வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் என்பது இதுல நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆகவே இதெல்லாம் பாசிட்டிவா இன்னும் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கும்.
இது ஒன்று. ரெண்டாவது முக்கியமா நான் பார்க்கறது பல சம்பவம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உதாரணமா RBI நம்ம நாட்டினுடைய தலைமை வங்கியா இருக்கு, மற்ற நாடுகளுடைய வங்கிகள்லாம் எப்படி இருக்கின்றது ஒரு கம்பேரிசன். போஸ்ட் கோவிட் உலகம் முழுக்க எல்லா நாடுகளும் என்ன ஆச்சு, நம்ம நாட்டில் எப்படி இருக்கும்? போஸ்ட் கோவிடுக்கு அப்புறமா தொடர்ந்து இடைவிடாமல் வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிற ஒரே நாடு நம்முடைய நாடு தான். அடுத்ததா சைனா சொன்னா சைனால பெரிய அளவு டீஃப்ளேஷன் வந்திருக்கிறது. இன்ஃபிளேஷன் வேற, டீஃப்ளேஷன் அது கூட தலைகீழ். விலை குறைஞ்சிருக்கு, ஆனா வாங்க முடியல, வாங்கக்கூடிய சக்தி மக்களுக்கு இல்லை. ரியல் எஸ்டேட் முழுக்க அவுட்டு, ரியல் எஸ்டேட் ஒண்ணுமேலாம் போயாச்சு.
ரியல் எஸ்டேட்டு எல்லாம் போயிடுச்சு.
இது எப்படி சமாளிப்பது என்று தெரியாம முழித்து கொண்டிருக்கிறது சைனா. இது அங்க உள்ள சூழ்நிலை. ஆனால் நீங்க சொல்லும்படி பாசிட்டிவான குரோத் இங்கதான் இருக்கிறது. அந்த பாசிட்டிவ் எக்கனாமிக் குரோத் கூட எப்படி இருக்கின்றது என்று சொன்னோம்னா அங்கதான் முக்கியமா நான் சொல்லக்கூடிய விஷயம், இங்கதான் நான் வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயம் இங்கதான் நான் சொல்ல நினைக்கிறேன். என்னன்னா, நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த உடனேயே மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு கருத்து சொன்னார், சர்வோதயா. அதை வினோபாயே சர்வோதயா சங்கம் என்றே ஆரம்பித்தார்.
சங்கம்
இங்க கூட சர்வோதய சங்கம்ல பல இடங்கள்ல நீங்க பார்த்துக்கலாம், காதி கிராமோத்யோக், அது போல கிராமப்புற ஊக்குவிக்கிறது மேம்படுத்துவது என்று.
சர்வதேச, ஆமாம், கிராமப்புற ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்துவது,
அதாவது என்னன்னா, சர்வன சொன்னா எல்லோருக்கும், உதயனா உதயனா இல்ல எழுச்சி, உதயசூரியன் மாதிரி எல்லோருக்கும் அந்த எழுச்சி ஒரு வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதுதான் சர்வோதயா என்ற கான்செப்ட். இது காந்தியடிகள் சொன்னது, வினோபா அதை கடைபிடித்தார். ஆனால் பாஜகவை தோற்ற காரணமாக இருந்த பாரதிய ஜனசங்கத்துடைய முக்கியமான தத்துவத்தை கொடுத்த தீனதயாள் உபாத்யாயா என்ன சொன்னார்னா, அதை இன்னும் கொஞ்சம் ரீஃபைன் பண்ணார். சர்வோதயா எடுத்துட்டு அந்தியோதயா,
கடைக்கோடி மனிதனுக்கும் போகணும்.
கடைசியில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு இந்த எல்லா பொருளாதார வளர்ச்சி போய் சேரணும், அது அந்தியோதயா. அப்ப சர்வோதயா விட இன்னும் ஒரு ரீஃபைன்டு கான்செப்ட், மேம்படுத்தப்பட்ட ஒரு கொள்கை தான் இந்த அந்தியோதயா. மோடி அவர்கள் அதான் செஞ்சு காட்டியிருக்காரு. அப்ப பொருளாதார வளர்ச்சி என்பது அதானே இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க மட்டும் வளர்றது இல்ல. கடைசியில் இருக்கக்கூடிய அந்த குடிசை வீட்டுல இருக்கக்கூடியவனுக்கு சிலிண்டர் கிடைச்சதா? நாடு முழுக்க எத்தனையோ கோடிக்கணக்கான கிராமங்கள் இருக்கு, லட்சக்கணக்கான வீடுகள் இருக்கு. அந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கிராமங்கள்ல வீடுகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லயும் மின்சாரம் வருகிறதா?
ஸோ கோபாலபுரத்திற்கு மட்டும் வசதி தேவைங்கிறது இல்லை, கோடியில் அந்த தெரு கோடியில் இருக்கிறவனுக்கும் அந்த வசதி போகணும்.
ஆமா, யாரோ ஒருத்தர் இருக்கார், அவருக்கு வந்து பேங்க் அக்கௌண்ட் போயிருக்கா? ஜன் தன் வங்கி கணக்கு. இப்ப யூபிஐ எப்படி இந்த அளவுக்கு வந்து நம்ம நாட்டுல பாப்புலர் ஆச்சு? எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, எல்லாருக்கும் வந்து போன் இருக்கு, எல்லாருக்கும் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது. மூணு இருந்தாதான் யூபிஐ சாத்தியம். அப்ப இதுதான் உண்மையான பொருளாதார பாசிட்டிவ் எக்கனாமிக் குரோத். அப்ப அந்தியோதயா என்பதை செயல்படுத்தி காட்டியிருக்கிறார் தீனதயாள் உபாத்யாயா. என்ன கனவு கண்டாரோ அதை நடைமுறையில் செயல்படுத்தி காட்டியிருக்கிறது மோடி அரசு. அதனால இதை தான் நான் வெற்றியா பார்க்கிறேன். அதனால இந்த மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல நம்முடைய நாட்டை பற்றி சொல்லும்போது ஃப்ரெகைல் எக்கானமி என்று சொன்னார்கள். உடைந்து போகக்கூடிய அபாயம் மூலம் எப்ப வேணா என்ன வேணா ஆகலாம், நொறுங்கி போகலாம் நாடு ஒண்ணும். இப்ப பாகிஸ்தானை பற்றி என்ன நாம கேலியா சொல்றோமோ அப்படிப்பட்ட பொருளாதார சீர்குலைவு நம்ம நாட்டுல இருந்தது. அந்த இடத்துல இருந்து பிடிச்சு கொண்டு வந்து இந்த அளவுக்கு நிறுத்தி இருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்லை, ஒரு பெரிய சாதனை நம்ம நினைக்கலாம். ஆனால் மோடி அவர்கள் கடைசியா ஒன்று சொல்லியிருக்காரு, அதை சொல்லி முடிக்கிறேன். அவர் இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துல பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, இதுவரைக்கும் மோடி 2 வரைக்கும் நடந்த எல்லாமே ட்ரெய்லர், இனிமேல் தான் உண்மையிலே பார்க்க போறோம்னு இருக்காரு.
ட்ரெய்லர், main picture.
மெயின் பிக்சர் மேல வரப்போகிறது. ஆகவே அடுத்த மெயின் பிக்சரை என்ன என்ற ஆவலோடு ஜூன் 4ஆம் தேதி நம்ம பார்ப்போம் என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.